ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்களா? இந்த சமூக வலைத்தளத்தில் கலக்கிட்டு இருக்கிற ஒரு நபர், அதாவது elagayu channel, Kalaimathi channel, Sangeetha Sai, maximum நிறைய பெஸ்ட்டு சேனல் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு கலக்கிட்டு இருக்கிறது. அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது. அவர் நேம் வந்து மணிஷ் வியூ, உங்களுக்கு தெரியும் மணிஷ் வியூ. அவர் வந்து முகம் காட்டாமல் எல்லாத்தையுமே போட்டிருக்காரு. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அவருடைய வீடியோ இன்றைக்கி ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட் வீடியோ, அவரோட ஒரிஜினலாக மூஞ்சி பார்த்து ஒரு வீடியோ பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே உங்களை ஃப்ரெண்ட்ஸ், மணிஷ் வியூ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ அதோட ஜாயின் பண்ணிக்கிற பாருங்கள். அவர் தான் மணிஷ் வியூஸ் elagayu. அடுத்து பார்த்தீங்கன்னா கலைமதி விலாக்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து சங்கீதா சாயு அவிய. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வர்ஷான்னு ஒரு பாப்பா வீடியோ போட்டிருக்கும் இல்லையா, அவை எல்லாருமே பாருங்கள். மணிஷ்வி எப்படி இருப்பாரோ, அவர் மூஞ்சி காட்டி வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இவர் தான் மணிஷ்வியூ. பாருங்க, ஆள் அழகாக அம்சமாக எப்படி இருக்காரு பாருங்கள், ஜம்முன்னு இருக்காரா. இவரை தான் நீங்கள் கிழவ கிழவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அவருக்கு வாய்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஒழிய கிழவன் கிடையாது. ஒரு 26 வயசு இளைஞன் பாருங்கள் எப்படி இருக்காரு பாருங்கள். நீங்கள் தான் அப்படி இமேஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. அவர் தான் மணிஷ்வி, ஒரிஜினல் மணிஷ்வி. பார்த்துங்க, அவருடைய ஃபோட்டோ பார்த்துங்க. அவர் வந்து ஃபோட்டோ இல்லை, வீடியோவே பார்த்துங்க. அவர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அவருடைய ஒரிஜினல் ஒரு முகத்தை வச்சு ஒரிஜினல் வீடியோ போட்டிருக்காரு. நீங்கள் நினச்சிருக்கலாம், இப்போ கலைமதி எல்லாம் சொல்கிறாங்க, ரொம்ப கிழவன் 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 அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்காகத்தான் இந்த வீடியோ மேக்கிங் பண்ணுறான். ஏன்னா வந்து அவர் வந்து அப்படியெல்லாம் கிழவன் கிடையாது. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க கிழவன் அங்கே யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், அவரோட original name, original face பாருங்கள். மணிஷ்வி அவரோட ஒரிஜினல் ஃபேஸ் இதுதான், பார்த்துக்குங்க. நீங்கள் கிழவன் கிழவன் கிழவன்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்கள, அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். பாருங்கள், அவர் எவ்வளோ அழகாக எப்படி இருக்கார் பாருங்க. இன்னுமே வயசு இன்னும் கம்மி தான், இன்னும் கல்யாணம் இல்லை. பட் ஆனால் வந்து அவர் இன்னும் வயசு தான். நீங்கள் வந்து கிழவன் கிழவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இதுதான் மணிஷ் வியூஸோட ஒரிஜினல் வீடியோ பார்த்துங்க. அவர் வந்து அவராக எடுத்து ஃபோட்டோ அப்ளை பண்ண வீடியோ இது பார்த்துங்க. அவர் தான் மணிஷ் வியூ பார்த்துங்க. இதில் நிறைய பேர் இதை ஆர்வம் பார்ப்பீங்க. மணிஷ் யார், மணிஷ் யாருன்னு நினச்சிருப்பீங்க. பாருங்கள், இவர் தான் மணிஷ் வியூ பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you.